இந்த வேலையை ஓகே தென்னை இந்த தென்னை வேற பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி அதாண்டைக்கு கிளப்பினது வந்து சரியான இதுக்கு ஃபுல்லாக இல்லை. இதே இது ஆனால் இந்த வேறு என்ன எப்படி ஃபுல்லாக வருது, என்னதுலேருந்து வருது?
இதில் ஒரு தென்னை உண்டு.
ஓ நாங்கள் வந்துட்டு இருக்கிறது வந்து கடற்கரை சைட் தானே, கடற்கரை கிட்ட. இப்போ காற்று வந்து இங்கே வந்து சரியான உரமாக இருக்குது. அப்போ அதனடியால் கடற்துறையில் போகிறவங்களுக்கு கூடி வந்து போக மாட்டாங்க. சரி ஸ்க்ரூ பயனு ஆ சரியா பன்னெண்டு அடி வருது அகலம்.
ஓ பன்னெண்டு அடி ஒரு இஞ்சி விட்றேன். பூசைக்கான அது அப்படியே சேருமா கட்ட கட்ட.
ஆ
சரி, இங்கே பன்னெண்டு அடி கேட்டு பன்னெண்டு அடி ஒரு இஞ்சி விட்றோம்.
ஓ ம் ம் ம்
அரேஞ்ச் அடி பூச்சிக்கரம் இருக்குதானே, பூசைக்கு பன்னெண்டு அடி சரியாக நிற்கும். சரி, அந்த கேட்டோட அந்த விளிம்போட மறைஞ்சு நிற்கும். அதுக்கு தான் பன்னெண்டு அடி ஒரு இஞ்சி.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அண்ணன் என்ன பேர்?
ம் ஆ சௌராசா.
தவராசா. ஓகே, இவர் வந்து கனகாலத்துக்கு முதல் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்கள். அதாச்சும் வந்து ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டுருக்குறோம். அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு தான் அந்த வீடு. அது மட்டும் மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அது மூணு பொம்பளை பிள்ளை.
மூன்று பொம்பளை பிள்ளைகள். அண்ணன் வந்து என்னன்னு சொல்கிறது, வீடு உண்மைக்கு அவர்கிட்ட வந்து வீடு இல்லை. வீடு இல்லாதபடியால் வாடகை வீட்டில் இருந்து அந்த வீட்டிலேருந்து அவரை கொஞ்சம் நெருக்கமான சூழ்நிலையில நான் தள்ளப்பட்டு வீடு இல்லாமல் அந்த வீட்டிலேருந்து ஒழுப்புறதுக்கே எவ்வளோ பேர் எவ்வளோ சித்திர வேலை செய்து அந்த சின்ன சின்ன பிள்ளைகளோட இந்த வீடியோ முன்னு போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டோரி முதல்ல விளங்கும். அப்படி கேட்க வீட்டு வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது. உள்ளுக்களை பூசுறதுக்கு வந்து அப்போ நான் அந்த வீடு வேலை செய்கிற அம்மாவுக்கு சொல்லும் பொழுது அவ சொல்லியிருந்தா வீடை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண சொல்லி. அப்போ அதனடியால் இப்போ வந்து பூச்சி வேலை செய்து கொண்டிருக்கிறோம். மற்றது வந்து கிச்சன் போடாமல் இருந்தது, கிச்சனையும் போட போகிறோம். என்ன கிச்சன் போட போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
கிச்சன் வந்து உள்ளுக்குள்ள அந்த சைட்லாம் வரும். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் போடுற கண்டெல்லாம் மண் எல்லாம் பறிச்சிருந்தாங்க. அப்போ மண் பறிக்கும் பொழுது ஆள் வந்து இருக்க தான் படுத்திருந்தவராம். அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், வந்து இதுக்கெல்லாம் இதுக்கான் படுத்திருந்தவர்.
பாருங்க. ம் பாருங்க, பார்த்துங்கோ. பேக் தான் தாங்க.
ம் படுத்திருக்க திடீரென ஒரு வாகனம் வந்து வெளியில நின்றதை கண்டிருக்காரு. எத்தனை மணிக்கு?
ஆ ஒன்றரைக்கு.
ஒன்றைக்கு.
ம்
ஒன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரைக்கு என்னடா சத்தம் கேட்குன்னு பார்த்தால் என்ன என்ன நடந்தது?
ஆ ஒன்றைக்கு மண் வந்து கண்டுபிடி ஏற்ற கவுல் எடுக்க நான் கிட்ட போட்டேன்.
ம்
கிட்ட போவோம், அதில் ஓடிட்டேன். கண்டெடு மண் வந்து ஓடிட்டேன்.
என்னன்னு சொல்றது, உண்மையிலே இவரே ஒரு கஷ்டமான நிலைமையில இன்னும் ஒரு ஆட்கள் அதை செய்து கொடுக்குறேன்னு கேட்க அந்த மண்ணை வந்து திருப்ப யாருன்னு தெரியல எனக்கு. அதை யார் ரெண்டாலும் அள்ளி கொண்டு போறேன்னு எப்படி இருக்குமன்றதை யோசிச்சு பாருங்க. அதாச்சும் இந்த நாடு என்ன மாதிரி போய்கொண்டிருக்குன்ற பாருங்க. என்ன சொன்னா இவங்களே வந்து ஒரு இல்லையாத ஒரு சூழ்நிலையில இருந்து நாங்கள் அடுத்த ஆட்கள் மூலமா செய்து கொடுக்கறதுக்கு அடுத்த வண்டி அதையே வந்து தட்டி பறிச்சு அள்ளி கொண்டு போறோம்னு கேட்க இப்படி இருக்குதுன்னு உண்மையிலேயே வந்து சரியான கவலையா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் இல்லை, எங்களோட பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று வந்து சித்தி விட்டு ஒன்று அண்டா விட்டு அப்படியான சூழ்நிலையில படிப்பு காரணங்களால் சரியான ஒரு கரம் வசதி பிரச்சனை, சரியான வசதி பிரச்சனை. அப்போ தாயும் வந்து சொல்லி இல்லாத அப்படி நான் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். முதல் இப்போ எங்களோட பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க.
ம்
அப்படி கேட்க இவரும் வந்து எல்லா வேலையும் வந்து பெருசாக அளவுக்கு செய்ய மாட்டார். என்ன என்ன செய்ய மாட்டார்.
ம் செய்ய மாட்டோம். செய்ய மாட்டோம்.
அதனடியால் ஆளும் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுமோ சிரிப்பேன். என்ன சொல்லுங்க, சிரிங்கோனப்ப சிரிப்பாருண்டா சிரிக்கவே மாட்டீங்களா? சும்மா சிரிச்சு கொண்டு நிற்பீர். கொஞ்ச நேரம் சிரிச்சபடி தான் நிற்பார். அப்படி ஒரு காமெடி. என்ன என்ன செய்றீங்க என்ன செய்றீங்க?
ம் ம்
ஓகே, அப்படி இருக்க நாங்கள் வந்து கிச்சன் போடுறதுக்கு அங்கே கொஞ்சம் கொஞ்சம் இந்த துப்புரவாக்க வச்சிருந்தோம். நான் ஆள் வந்து இப்போ எல்லாம் துப்புரவாக்குறேன்னு சொல்லி வந்து நிற்கிறார். மேலே வீட்டு இங்கே தான் படுக்கிறது. முன்பக்கம் இல்லை முன்னுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சுது. இதே பூசி போட்டு கிச்சனையும் போ முடிச்சாண்டா சரி, வீடியோ ஒன்று ஃபுல்லாக போடுவேன். வீடு எப்படி இருக்குமென்றது பாருங்க. என்ன சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஆமாம். ஓ சந்தோஷம்.
ஓகே, இது மட்டும் இல்லை, நீங்கள் அங்கே வேறு இடத்துல ஒரு வீட்டு வேலை நடக்குது. அதனடியால் நானும் கூட நின்று நின்று செய்து கொண்டிருக்கிறது. மற்ற சீமந்துகள் மண்ணுகள் இல்லாத சூழ்நிலையில் மண் இருக்குது, சீமந்துகள் இல்லை, மற்றது சாப்பாடுகள் தண்ணிகள் வாங்கி கொண்டு வந்து கொடுக்கணுன்றதுக்காக உடம்பு போக இல்லாத சூழ்நிலை இப்படியே நின்று நின்று இந்த வேலையில செய்து கொண்டிருக்க வேண்டியா இருக்குது. என்ன இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க உனப்பா சிரிக்கிறேன்.
ஆமாம். என்ன
ஆ,
எங்க வீடு வேணும்?
உங்களை வீடு வேணும். இப்போ என்ன வேணும்?
இப்போ
தண்ணி வேணும்.
தண்ணி தண்ணி இருக்கு.
அப்போ என்ன வேணும்? மம்பட்டி வேணும். நான் விதன்றக்கேன்.
ம் மம்படி ஒன்று கொண்டு சவுலாக்கு மம்படி
ஓகே, அது மம்பட்டி கொண்டு வேணும். அதை போய் அங்கே வேறு இடத்துல வேலை செய்கிறாங்க, அதை பார்த்து கொண்டு எடுத்துக்கொண்டு வர சரி. எப்படி காற்று இப்போ பனியெல்லாம் முறிஞ்சு விடுறா காற்றுல, பனியெல்லாம் முறிஞ்சு அப்படியானதாக கிடக்குது.
நல்லா காற்று அடிக்குது. ஓ ஓ
திடீரென ஏற்பட்ட காற்று.
ம்
ஓகே, மனுஷர்கள் எப்படியோ பல விதமாக மாதிரி தான் சூழ்நிலைகளும் வந்து மாறிக்கொண்டிருக்குது. திடீரென ஒரு சூறாவளி அடித்தது மாதிரி. ஓகே, இதில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று வந்து சொல்லி வேலை இல்லாத சூழ்நிலை. அப்படி காற்று அப்படி அடிச்சு போயிருக்கு. நான் கூட இப்போ எதிர்பார்க்காமல் அங்கேயெல்லாம் மரங்கள் எல்லாம் முறிஞ்சே கிடக்கு. கொஞ்சம் ஸ்பீட்டாக வந்துடும் டக்குன்ட்டு பார்த்தோன்னு பேனை இதில் அப்படி முறிஞ்சு கிடக்கு பாருங்க. அப்படி முதலோடு இந்த கரண்ட் கம்பிக்கு மேலே அறந்து விழுந்து அறந்து ஓடுது. இந்த மாதிரி சண்டே வயர் டெலிகாம் வயரெல்லாம் மறந்து ஓடுது. கரண்ட் கரண்ட் கம்பி வயருக்கு மேலான் பனை விழுந்து நிற்குது. அப்படி இருந்தால் நல்ல ஆழம். அதுலேயும் ஒரு மரம் மேலே முறிஞ்சு விட்டோம் இடத்துலையும்.
மேற்காங்காது அத்துக்கும் நான் கொண்டு கொண்டது
ஆக்கள் நல்ல ஆக்கள் வந்துருந்தானே
ஓன வந்தவனா அந்த ஐயா சைக்கிளில் வந்தாராம்.
நடந்து வந்த. ம்
திடீர்னு சட்டின்னு முறிஞ்சு விழுந்து ஆள் நெஞ்சு வதறி போட்டா காய்ச்சல் நிற்காதுல உண்டு.
சரியா.
ஜனாண்ணா டப்பா ஜனானது ஜனாண்ணா டப்பா
ஓ தெரியும். வேறு கரண்ட் வேறு உடைச்சிருக்கு முதுக்குள்ள கம்பி கம்பியான உள்ள உடைச்சிருக்கு.
போஸ்ட் முடிக்கல.
இந்த வேற ஹெவி கூட தானே, மற்ற மதிலோட விழுந்தபடியே தாங்கி நிற்கிது.
இது கூடவே நாங்கள் இல்லாட்டி போன போட்டு
அதுதான் அதில் பார்த்துருப்பீங்க, பனியெல்லாம் முறிஞ்சிருந்ததை. ஓகே, நீங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போம். நீங்கள் துப்புராக்குங்க.
சரியா மாவில் வேண்டாம்.
ஓகே ஓகே, ஆளுக்கு வந்து இப்போ மாவுலாம் நாங்கள் வச்சு கொடுக்க போகிறோம் வீட்டுக்கு. என்ன மாவுல என்ன? ஆ சொல்லுங்க,
யாரு உங்களை விருப்பமா?
என்ன மாவுல இப்போ என்ன கலர்?
சரியா ஏரியா
உங்கள் வழுக்கி விழுந்துருவீங்க என்ன காலு மேலே இல்லை? ஆ
அது உங்களை விருப்பம். சரியா
சரி, இல்லை முடிச்சு கொண்டு மாவுள் இழுத்த நிலம் எல்லாத்தையும் கொத்தி போட்டு தான் திருப்ப மாவுள் வைக்கணும். என்ன என்ன செய்யற மாவுள் விரும்பினா அப்போ சரி ஓகேயா.
சரி அப்படி
ஒரு மாவுளுக்கு ஆசைப்படுறார். என்ன ஆசைப்படுறீங்களோ? என்னப்பா
எனக்கே ஆசை இல்லை, உங்களுக்கு ஆசை. சரி.
சிரிப்பாக தான் கிடக்கும் கல்லிக்கு. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ இங்கே வேலை செய்கிறேன், ரெண்டாவது வேலை செய்கிறதுக்கு வந்துட்டேன். இப்போ அங்கே தூண் கட்டி கொண்டிருக்காங்க. அங்கே இப்போ இதில் இருக்கிற கல் எடுத்து கொண்டு போய் அதை அங்கே கொடுக்கணும். ஏன்னா ஒரு மேசனம் ஒரு கோழியும் தான் நிற்கிறாங்க. அப்போ நான் வந்து இந்த கல்லுகளை எடுத்து கொடுத்துனண்டா அது வேலைக்கு சோமாக இருக்கும். அதை தூக்கி போட்டு தான் போனால் இப்போ முடிஞ்சுண்டு வருது விட்றாங்க. அங்கே இது எத்தனை ஒன்றரை அடி தூணும். அதில் என்ன சரிவு ரெண்டு கல்ல வருது.
அதில் ஒன்றை முக்கால் அந்த இதுக்கிட்ட வந்து அந்த கொண்டு வர ஒன்றை முக்கால் வந்தாங்க. இதுக்குள்ளேயும் போத்தன அதுக்குள்ளே ஃபுல்லாக
ம் உயரம் அவ்வளோ எத்தனை அடி உயரம்?
இது நான் கணக்கு வச்சுருக்காங்க.
உயரமாக வைக்கிறேன் படி வேணும்.
இந்த மாதிரி இந்த இந்த மட்டும் கிடந்து இது பதினஞ்சு இதை மட்டும் போட்டு விடணும்.
ம்
இந்த வடி அது வந்து அந்த அம்மனை இருக்கு.
அதானே இப்போ நீள பெரிய கேட்டுக்கு இதாக போட்டு விட்றோம் படிவாக இருக்குமே.
ஆமாம்மா. ஆ ஆ
கல்லும் காணாது, நல்லி போடணும், எடுத்து எடுத்து போடணுமே.
ஆ சொல்லுங்க. ஆ
சரி, சாப்பாட்டு நேரம் வந்துட்டாங்க. நான் இப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு இல்லாட்டி இல்லை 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 போய்ட்டு ஓகே.
ஒருத்தன் கடை
என்ன கடன் கடன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு விழான்னு கடையில் எடுத்து கொடுத்தது. இன்றைக்கு வந்து வீட்டை தான் கொண்டு போகிறேன். ஏன்னு சொன்னால் கடை சாப்பாடு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. நான் அன்றைக்கும் எடுத்தது கொஞ்சம் சாப்பிடல, அப்படியே கொண்டு கொட்டிட்டாங்க. அங்கே ரெண்டு நாயலுக்கு தான் வச்சது. நாயலுக்கு தேவையான வாங்கி வைக்கலாம், இல்லைன்னு இல்லை. பெருசாக கடையான்னு சாப்பிடல. அப்போ நான் சொல்லியிருந்தேன் பெஞ்ச சமைக்க சொல்லி. கணக்கவே இருக்கல, ரெண்டு பேருக்கு தானே, அங்கேயும் வேறு ரெண்டு பேருக்கு கொடுக்கணும். அதனடியால் இங்கேருந்து நல்ல சாப்பாடு, கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க மேலே சாப்பாடு நல்லா இருக்கணும் என்ன. அதனடியால் நல்ல சாப்பாடு இது கொண்டு போகிறேன். சாப்பிட அப்புறம் அங்கே மிச்சம் அந்த குறுக்கு அத்திவாரங்கள் வெட்ட வேண்டிய வேலை கிடக்கு. அப்போ அதனடியால் அதை கூட நின்று நான் தான் செய்ய வேண்டியதாக இருக்குது.
இந்த அதை செஞ்சு போட்டு அந்த வீட்டை வேலை நடக்குது, அங்கேயும் போக வேணும். ஓகே, அதனடியால் அங்கே போயிட்டு மிச்ச வேலைகளை பார்ப்போம். ரைட், சாப்பாடு கொண்டு வந்துட்டு நீங்கள் சாப்பாடு இல்லைங்க, ரெண்டே முக்கால் ஆயிட்டு. இதுவுமே என்ன இப்போ இப்போ வெட்டணுமா இது? ஆ
இல்லை இல்லை, இப்போ வெட்டதே தானே.
இல்லை இல்லை,
எவ்வளோ மண் மண் கிடாது
அதுதானே தாழ்வாக வெட்டணுமே.
அதுலேருந்து இது வெட்டணும், இது எல்லாத்தையும் வெட்டத்தானே வேணும்.
ஓ
அதான் நில மட்டம்.
ஆ
இல்லாமல் ஃபுல்லாக அப்புறம் நம்மனா கடத்தணும். எங்கே இருந்தாலும் வெட்டி வெட்டி கடத்தினா தான் சரி. பின்னுக்கு வந்து பின்னுக்கு இடமில்லை தானே போடுறது.
ம்
அது லாமாசரை பிடிச்சி ஏற்றி விட்டா சரி. இவ்வளோத்தையும் எல்லாம் கல் இந்த கல்லெல்லாம் எடுத்து இங்கே ஒரு பக்கத்தில் வச்சுட்டு மண்ணெல்லாம் எடுத்து தூக்கி அங்கேயும் கொடுத்து கொடுத்துட்டு மற்றது இதுகளை நிறைய கிடைக்கும்.
ம் இவ்வளோ கல்லும் தேவைப்படாதோ?
இவ்வளோ கல்லு தேவை, கல் அடிக்கணும், கல் அடிக்கணும்.
தேவை தானே, என்ன எல்லாத்துக்கும் தேவை தானே.
ம்
சரி, நான் பார்த்தா இல்லாட்டி இதை நான் நெஞ்சால வெட்டுறேன்டா வெட்டுவேன் பண்ணுற மாதிரி
ம் மற்ற இடைஞ்சலாக இருக்காது எங்களுக்கு மம்முட்டிகள் பூரைக்கு.
இதுக்குள்ளே.
நாளைக்கு ஒரு கூலியை விட்டு திரும்ப செய்யுங்க.
ஆ சரியா, சரி சரி
தோதா இருக்கும் இல்லை, மாறி மாறி தோதா இருக்கும்.
சரி சரி, ஓகே சரி.
இடைஞ்சல்
நாங்கள் தென்னம் வேர் தென்னை நின்ற இடம் இல்லை, வேர் வெள்ளம் கிடக்கு. ஃபுல்லாக எல்லாம் அப்புறப்படுத்தணும். என்ன முறையில் கூட்டி கொண்டு தான் செய்யணும். வேண்டாம் இவ்வளோ கல்லெல்லாம் அள்ளி போட்டு இந்த தூண் கட்டுண்டும் கட்டவே பின்னிரமாயிட்டும். பார்ப்போமா. இன்றைக்கு அடித்த காற்றோட விழுந்ததுக்கு போஸ்ட் எல்லாம் போட வந்துட்டாங்க.
ஏய் இங்கே வா, இங்கே வா.
ஏ போஸ்ட்டு முறிஞ்சிட்டோ? போஸ்ட்டு முறிஞ்சிட்டுதா?
எந்த பஸ்? அதுல ஒரு போஸ்ட் இல்ல.
அவங்க வயர் இப்படி கிடக்கு, எல்லாம் எடுத்து முறிச்சிருக்கும் வயர் அங்கே அப்படி கிடக்கு.
ஆ அதுதான்.
அதுதான் இதால் தான் நான் சீமெந்து எடுக்கிற கண்டு வந்து நான் வந்த இடத்துல இப்போ திரும்ப போஸ்ட் முறிஞ்சு எல்லாம் போடுறதுக்கெல்லாம் வந்து நிற்கணும். திடீரென அடித்த இயற்கையின் அனர்த்தம். போஸ்ட்டும் கொண்டு தான் வந்திருக்கணும் போடுறதுக்கு. போஸ்ட்டு முறிஞ்சிட்டு சரி.
போஸ்ட் மாற்ற போயிடும், வேறு போஸ்ட் ஒன்று. இது இவிடத்துல இல்லை, வேறு வேறு இடங்கள் எல்லாம் நிறைய இடங்கள்ல இப்படி நடந்திருக்கு. மரங்கள் எல்லாம் முறிஞ்சு, பனிகள் முறிஞ்சு வீடுகளுக்கு மேலே எல்லாம் விழுந்திருக்கு. அங்கேயும் ஒரு வீடு எப்படிங்க எடுக்க போயிடும் போல. பாருங்க, போஸ்ட்டை நிமித்தினம் அப்படி என்ன மாதிரின்ட்டு அப்படி சரிஞ்சு போட்டு. அப்படி இந்த மொத்த வேறான இந்த வேருக்கு மேலே ஃபேனை விழுந்தோன்னே அப்படி ஃபுல்லாக இழுத்துட்டு இழுத்து சரிச்சே போட்டு. அவ்வளோ ஆபத்தான விஷயம். அதனடியால் இப்போ எல்லா இடமும் கரண்ட் நிப்பாட்டி கிடக்கு. ஓகே, போஸ்ட்டை நிமித்த போகிறாங்க. இதையே பார்த்து கொண்டுட்டாங்க. அப்புறம் சீமெந்து எடுத்து கொடுக்கணும். போக போகிறாங்க சீமெந்து எடுத்து கொடுக்குறது. பாப்போம், அங்கே போயிட்டு பார்ப்போம். அது ஃபுல்லாக இந்த மற்ற சண்டி லைன் டெலிகாம் வேறு அதில் போகிறோடியா எல்லாம் மினக்கடும் எல்லாம் இழுத்து தண்டை அதடியாக விட்டு போக முடியாது. ஓகே, சி சீமெந்து எடுத்து கொண்டு வந்துட்டேன். இந்த கடைக்கு போயிட்டு பக்கத்து வந்தாச்சு. மற்ற தூண் கட்ட போயிடும், அது கட்டியாச்சு.
இப்படி ஓ ஓ பன்னெண்டு அடி ஒரு இன்ச்சு விடுறேன்.
சரியா பன்னெண்டு அடி வருது அகலம்.
பூசைக்கான அது அப்படியே சேருமா பட்டத்தோட.
ஆ
சரி, இங்கே பன்னெண்டு அடி கேட்டு பன்னெண்டு அடி ஒரு இன்ச்சு விடுறோம்.
ஓ ம் ம் ம்
அரேஞ்ச் பூச்சிக்கிழமை இருக்குதானே, பூசைக்கு பன்னெண்டு அடி சரியாக நிற்கும். சரி, அந்த கேட்டோட அந்த விளிம்போட மறைஞ்சு நிற்கும். அதுக்கு தான் பன்னெண்டு அடி ஒரு இன்ச்சு விடுறேன். இந்த சரி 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 சரி.
பைப் வைக்கிற கம்பிக்கு என்ன கம்பி வைக்கிற கண்டி
கம்பி இப்படி போல ஒரு கம்பி அதான் கிட்ட கண்டு கிட்ட ஒரு அஞ்சு அஞ்சு அந்த ஆறு மட கடை வரப்போ அது அப்படியே கோழி அப்படி நிற்க முடியும்.
ஆ ஆ ரைட்டு. ஆமாம். வெள்ளன்னு அடித்த காற்றோட கரண்டும் இல்லை, போஸ்டெல்லாம் முறிஞ்சு விழுந்து விட்டு.
சரி
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல் வந்து அதில் கட்டடத்தில் முடிஞ்சுது. திரும்ப எடுத்துக்கொண்டு கல் எடுத்துக்கொண்டு போடணும். மற்ற இந்த கதவு நிலை பூட்டுறாள் வர சொல்லி கிடக்கு. அந்த கதவு நிலை கழட்டினாங்கள். இப்போ அது பூட்ட வேணும். கதவு கழட்டி வச்சு கிட கதவு மாற்றினாங்க. இந்த கதவு இல்லை, வேறு கதவு. அதனடியால் ஆளும் இப்போ வரும் வந்தாப்புல அப்போ இப்போ கல் எடுத்து கொண்டு போடணும். கல் காணாது அங்கே வேலை செய்கிறது. கல் காணாது நடத்துன்றோணும் என்ன. ஓகே, அறுபது கல் கிட்ட பிடிக்குது இல்லை தோணுக்கு. ஆ முப்பது கல் ஏதோ கிடந்தமே கிடக்கு. முப்பது சாரி முப்பது. இவ்வளோ கல்லையும் இப்போ அள்ளி கொண்டு அங்கே போடணும். அவங்க கட்டி கொண்டு நிற்கிறாங்க, நான் அந்த போட போகிறேன். ஓகே, போட்டுட்டு அப்புறம் பார்ப்போம்.
கிடக்கும் எடுத்து வைக்கல அதில் கிடந்து.
கதவு போட்டு வந்து என்ன மக்கள் வேலி ஓடி ஓடி தான் செய்தான் இருக்கிறீங்களே, ஓடி ஓடி செய்தான் இருக்கிறீங்க. இதான் கதவு.
இதே சோழி இது எதில் நடந்ததோ?
ஓ இதுக்கு அடைச்சிட்டோம்.
இது இந்த நிலையே
அது வச்சாச்சாங்க. அதுக்கு இதுதான் போட்டுறது ஒரு செட் தானே, அது இந்த செட் தான்.
அதே
இந்த மாவுளுக்கு இந்த மாதிரி வெட்டணுமே. அன்றைக்கு வேணும் முட்டி பதிவாக இருந்தது.
இது பதினஞ்சு.
ஓ அதான் அப்படி போட்டுட சரி. கீழே பார்த்துட்டு கலட்டில தடாக்கன்னு உடைச்சி விட்டோன்னா இப்போ இந்த பெரிய வேலையாக போயிடும்.
நியாயமா வழி கிடக்கு.
இவ்வளோ காணாது காணாது.
ஒரிஞ்சி கொடுக்கும்.
கீழே இப்போ இந்த மட்டக்கம்பை நாங்கள் வச்சு பார்ப்போம்.
மட்டக்கம் கடுமையாக பெருசாட்டான் பெருசு.
இங்கே இருந்துட்டு அமர்த்தி அமர்த்தி பிடிச்சோண்டு.
தெரியுது
ம்
பாருங்க,
உயரமாக தான் கிடக்கு.
உயரமாக தான் கிடக்கு.
ஓ
என்ன அரேஞ்சி இருந்தா காணும்.
காலஞ்சி வழி கிடக்கு.
ஓ காணும்.
அரை இஞ்சி கிடக்கு.
அரேஞ்சு இருக்கோ இந்த மாவுல இருந்து அதுக்கு அரேஞ்சு இருந்தா சரி, அரேஞ்சு இருந்தா சரி.
அரை இஞ்சி இருக்கு. அரை இஞ்சி கிடக்கு.
இது ஆனந்தண்ணே ஒரு
ம்
இல்லை சரியா திருப்பி கலெக்டர் வேலை வந்துடும் அதுக்கு தான்.
மெல்லிய ஸ்கூல்
ஆ
ஆனந்தண்ணா இனி அதுதான் மெல்லிய ஸ்கூல்.
ம்
இது எட்டாம் போச்சு.
ஓ
அதில் கலட்டுவோம் குணத்தில்
இந்த இந்த பணத்தில் கலட்டுங்க அதில்.
இங்கே எங்கே வழி?
காரணம் கூட்டலாம் நிற்காது. இது பெரிய ஓட்டி இருக்கும் மற்ற.
அதில் அதில் அது எத்தனை இஞ்சி ஸ்க்ரூ?
அது ஒரு இஞ்சி எட்டாம் நம்பர்.
ஆ
இதோட வேலை முடியுது இல்லை வேறு வீட்டுக்கு போகணுமா?
சரி எவ்வளோ இப்படியே போயிருக்கும். நீங்கள் அடித்து கிடந்தது நான் அந்த கதவை மூட்டுற கை மாதிரி.
ஆ இல்லை இல்லை ரெண்டு நாள் கூட கதையை முடிச்சுடுவோமா?
அங்கே வேலை முடிஞ்சா ஒரு மூணு நாள் செல்லுமா?
ஆ ஏ எங்கே புரிய சரி மூணு நாளில் இப்போ நான் முடிச்சுட்டு அடிக்கட்டும்.
ஒரு மூணு நாள் செல்லும்.
மூணு நாளில் போட்டிங்களா?
ஓ
ரைட். ஏன் ட்ரில்லர் ஏன் ட்ரில்லர் கரண்ட் அங்கே போஸ்ட்டு சூறாவளியில் அடித்தது, சூறாவளி காற்றுல அடித்தது.
ம் கரண்ட் இல்லையா என்ன இங்கே? எப்போ
ஏன் இப்போ ட்ரில்லர் தேவையோ?
இல்லை கூட்டுவோம்.
அது தேவையில்லை. என்னத்தை போட்டு
என்ன அப்புறம் திரும்ப கழட்ட வண்டியாக வந்து திரும்ப கழட்ட வண்டியாக வந்துடும்.
அப்புறம் அப்படி அப்படி அந்த தேவை இல்லையா?
என்ன
அப்படியே கணக்காக இருக்கா? காலஞ்சு கிடக்கு.
மட்டக்கம் காலஞ்சி காணுமா? காணாது.
காலஞ்சு காணும் மாவுல வச்சுக்கணும் சேர்ந்து கூடிடும்.
பதினஞ்சாம் விடுறது வழி அது வலிக்கிறத.
காலஞ்சு கிடக்கு. காலஞ்சு கூட காலஞ்சியும் கிடக்காது.
ம் சரி.
முட்டினா அடியும் வேணாம். நான் வந்து உங்களுக்கு செய்தேன். முட்டாது, உண்மையாக முட்டாது.
எனக்கு என்ன மட்டுமே தான் காலஞ்சி இல்லை.
காலிஞ்சி ஒரு நாள் சில பேர் விடுறது காலிஞ்சி. ஏனென்றா பூச்சி பூச்சிகள் போயிருமா.
ஓ
இல்லை, ஸ்கூட்டர் தான். ஸ்கூட்டர் இல்லையே இல்லை.
சரி, ஸ்க்ரூ வாங்கினேன். ஆ
ம். இந்த பாருங்க.
அப்படி ஜன்னலையும் பூட்டி விட்டா சரி. ஜன்னலுக்கு நான் இல்லை சார்,
ம்.
அங்கே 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 அந்த சரி.
என்னது?
கரெக்டாக அதை அப்படி வச்சு போட்டு
ம்.
என்ன ஸ்க்ரூ என்ன மொத்தத்தை மொத்தம் இல்லாத தந்துட்டாங்களா? அப்படி சொன்ன ஸ்க்ரூ தானே வாங்கினது.
ம்
ஆ
எட்டாம் நம்பர் தான் வந்துதான். ம்.
டைட்டாக இருக்குது இந்த வேலையை. ஓகே, தென்னை இந்த தென்னை வேறு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி நான் அதாண்டேக்கு கிளப்பினது வந்து சரியான ஏதாவது இதுக்கு ஃபுல்லாக இல்லை. இதே என்ன இது? ஆனால் இந்த வேறு என்ன எப்படி ஃபுல்லாக வருது? என்னதுலேருந்து வருது?
இதில் ஒரு தென்னை வேண்டாம்.
ஓ
தென்னை அப்படி அந்த அத்திக்கடை சைட்டோடய வந்துருக்கு. இது
இப்படி வேறு வேறு தென்னைக்கு
இதுக்குள்ள இதுக்குள்ள கிடக்கும்.
ஏன்
வேறு ஓடும்.
கீழே இறங்கியில அப்படி மேல் பட்டியாக வந்து
ம்.
வேரெல்லாம் வெட்டி போட்டு நீங்கள் கல்லெல்லாம் அள்ளி இஞ்சால போடும். கல் அப்படி எங்கால போடலாம்? அள்ளி இஞ்சால போட்டு விடுவோமே. எப்படி
போட்டுட்டு இது விளக்கல் பண்ணணும்.
ஓரமாக போட்டு விடுவோமே. சரி. ஆ ஆ சரி. ம் சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையும் தூண் எல்லாம் வந்து செய்து முடிச்சாச்சு. இந்த பாருங்க, ஃபுல்லாக செய்தாச்சு. பெரிய அகலத்தூண், பெரிய பன்னெண்டு அடி அகலத்தில் ஹேட் வரும். இந்த நாளைக்கு இருக்கிற வேலை வந்து இதான். தென்னம்பட்டை இந்த மண்ணெல்லாம் அள்ளி நாளைக்கு கிளியர் பண்ணி கொடுக்கணும். எல்லாம் கையெல்லாம் கழுவி கொண்டு நிற்கணும். Right, okay. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே செய்த வேலையிலெல்லாம் முடிஞ்சுது. அப்போ அந்த இடத்தையும் வேலை செய்தது, மற்ற அங்கேயும் வேலை செய்தது, மற்ற அதை பார்த்துருப்பீங்க. அங்கேயெல்லாம் போயிட்டு அவங்களோட அந்த காசுல எல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தது. எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்படியே நாளைக்கு என்ன வேலையை செய்யணும்னு எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேலைக்கு வாங்க, சீமெந்தோல் எடுக்கணும், அது இதெல்லாம் சொல்லி கொண்டு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஓகே சொல்லி போட்டு இப்போ வீட்டை வந்துட்டேன். வீட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நாங்கள் வந்துட்டு இருக்கிறது வந்து கடற்கரை சைட் தானே, கடற்கரை கிட்ட. இப்போ காற்று வந்து இங்கே வந்து சரியான உரமாக இருக்குது. அப்போ அதனடியால் கடத்தொழிலுக்கு போகிறவங்களுக்கு கூடி வந்து போக மாட்டாங்க. காற்று என்ன கடல் சரியான கொந்தளிப்பாக இருக்கும். அப்படி கேட்க பயம். இப்போ திடீரென ஒரு இப்படி ஒரு காற்று வந்துன்னு சொன்னால் தொழிலுக்கு போனால் திடீரென எப்படி உருவாகும்ன்றது தெரியும். ஏன்னு சொன்னால் காற்று வலுன்னு அடித்தது மாதிரி தான் மறுபடியும் காற்று அடித்து கொண்டே சரியாக இருக்குது. அப்போ காற்று இப்படி உரப்பாக இருக்கிறபடியால் எவருமே தொழிலுக்கு போகவே மாட்டாங்க. இவ்வளவு நாள் மீன் எல்லாம் சரியான மலிவாக இருந்துச்சு. இப்போ தான் கடத்தொழில்காரர் நினச்சிருப்பாங்க, சரி ஓகே கோயில் விரதம்ன்றது வந்து இப்போ கோயில் இது முடியுதானே, இனி மீன் விற்கக்கூடிய மாதிரி இருக்கும், விலையாக இருக்கும்னு பார்த்தா காற்றா இருக்கும். ஓகே, இந்த காற்றுக்குள்ளே போகிறவங்களோட மீன் நாளைக்கு கொண்டு வரைக்கும் நல்ல விலையாக இருக்கும். ஆனால் எல்லாருமே போக மாட்டாங்க. உண்மைக்குமே போக நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் தங்களுடைய உயிரை பணியம் வச்சு தான் உண்மைக்குமே போவாங்க. இனி நான் வந்துட்டு அப்படி இருக்க நானும் உண்மைக்கு நினைச்சேன், நான் கடற்கரைக்கு ஒருக்கா போகணுமென்றது மாதிரி நினைச்சது. ஏன்னு சொன்னால் ஒரு அண்ணா இன்ஜின் ஒன்று இருக்குது, கடலில் ஓடி பார்க்கணும் வேற சொல்லி கொண்டு இருந்தவர். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போகலை, எனக்கு நேரம் இல்லை. அப்போ ஆளும் வந்து அடிக்கலை. இங்கே என் ஃபோன் கூட சார்ஜ் இல்லை. அப்படி சார்ஜ் இல்லாமல் இருக்கு. ஏன்னா கரண்ட் இல்லை, உடம்பு கரண்ட் இல்லை, ஃபுல்லாக கரண்ட்டை நின்றுட்டு தான் வந்தாங்க. அங்கே நின்ற இடத்துல கரண்ட் இல்லை, போஸ்டர் எல்லாம் முறிஞ்சபடியால் அப்படியே வந்துட்டேன். அவரும் கால் பண்ணல. இப்போ நான் நான் நீங்கள் அவருக்கு அடிச்சுட்டு காலமைக்கு வரணும்னு சொல்ல போகிறேன். சொன்னால் தான் அந்த இன்ஜின் வேலை செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஓகே, அது எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்தியான் வீடியோ. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். ஓகே, பாய்.